ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடையில் soap வாங்குறத விட்டுட்டு இந்த மாதிரி வீட்டிலையே இயற்கையாக நேச்சுரலான பொருட்களை வச்சு நீங்கள் soap ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். நான் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். soap போட்டு ஒரு மாதத்துலேயே நம்மளுடைய நிறம் நல்லா வெள்ளையாகுது. அதாவது நம்ம வெயிலாலெல்லாம் கருத்துருப்போல் அதெல்லாமே நல்லாவே மறையுது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு இதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் இங்கே இந்த மாதிரி ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை தோல்களை நீக்கிட்டு தண்ணி சேர்க்காம இதோட சாறு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு அந்த பீட்ரூட்டில் கிடச்சிருக்கு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்காம தான் எடுத்துக்கணும். இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து நம்மளுக்கு வேணுங்கிற பொருள் goat milk soap. அதாவது இது வந்து ஆன்லைனில் வேணும்னாலும் கிடைக்கும். இதை நீங்கள் கோட் மில்க் சோப்புன்னு கேட்டாவே இது தருவாங்க. இதை நான் ஒரு ரெண்டு அளவு எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்லாப் அளவு எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு சின்ன சின்னமாக கட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் உருக்கி எடுத்துக்கணும். அதாவது கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை இந்த மாதிரி வச்சு நீங்கள் இதை கரைச்சி எடுத்துக்கணும். இந்த soap பயன்படுத்துகிறனால நம்மளுக்கு நல்ல பொலிவு கொடுக்குது. நம்மளுடைய சருமம் நல்லா பளபளன்னு இருக்கு. கருமை இருக்குது, கரும்புள்ளிகள் இருக்குது. நம்மளுக்கு சருமத்தில் இந்த மாதிரி கருமை அங்கங்கே கருமையாக இருக்கும். அப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த சோப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இதை எல்லோரும் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம கடையில் கெமிக்கல் விற்கிற சோப்பை விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்குது. அதனால தான் நான் உங்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இப்போது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முடிஞ்ச அளவு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இது சரியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா இந்த மாதிரி நம்மளுக்கு மெல்ட் ஆகி வந்துடும். இப்போது இந்தளவுக்கு நம்மளுக்கு மெல்ட் ஆகி வந்திருக்கு. இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் எடுத்துட்டு நம்ம பீட்ரூட்டு சாறு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதோட ஜூஸ் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா பீட்ரூட்டுக்கு பதிலாக நீங்கள் கேரட்டோட ஜூஸும் எடுத்து சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த பீட்ரூட் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் பீட்ரூட் வச்சு தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி உங்களுக்கு சருமத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அரிப்பு அந்த மாதிரி இருந்தால் வேப்பிலை இருக்கும் பார்த்தீங்களா, அதை அரைச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம் பீட்ரூட்டுக்கு பதிலாக. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். அடுத்து நம்மளுக்கு முக்கியமான பொருள் ஈவியான் மாத்திரை, அதாவது விட்டமின் இ டேப்லெட்னு இருக்கும். இந்த கேப்சூலில் ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாம். இது நம்மளுக்கு மூஞ்சிக்கு பொலிவை கொடுக்கும், சருமம் நல்லா மேனியை பளபளன்னு வச்சுருக்கும்.
இது ஒரு ரெண்டு டேப்லெட்டை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே ஜெல் மாதிரி இருக்கும், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம் இவ்வளோ நேரம். இப்போ ஆஃப் பண்ணிடணும். அந்த ஹீட்லேயே தான் இதை இது பண்ணணும், ஆனில் இருக்கக்கூடாது. அடுத்து நான் எடுத்திருக்கிறது ஆலோவேரா ஜெல். உங்கள் இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல் இல்லை இயற்கையான ஆலோவேரா ஜெல் இருக்குனாலும் அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி உள்ள ஆலோவேரா ஜெல் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸில் உள்ளது. நான் இதில் எந்த ஒரு கெமிக்கல், எந்த ஒரு வாசனை பொருட்களும் சேர்க்கவும் இல்லை. நம்மளுக்கு இதுவே நல்ல வாசனையாக இருக்கும், நறுமணமாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து இந்த மாதிரி ஒரு மோல்டு எடுத்துக்கிறேன். இந்த மோல்டில் ரோஸ் வாட்டர் எடுத்துக்கிறேன். இந்த ரோஸ் வாட்டரை இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட மோல்டு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒரு பவுல் இந்த மாதிரி இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒவ்வொரு மோல்டுலேயும் இதை ஊற்றிக்கலாம். நான் சரியாக ரெண்டு ஸ்லாப்பில் இந்த மாதிரி பண்ணேன். நாலு soap அளவு எனக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் நினைக்கலாம் என்ன இதோட நிறம் மாறி இருக்குன்னு. நம்ம இதில் ஆலோவேரா, விட்டமின் இ மாத்திரைன்னு எல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால தான் இப்படி. நம்ம சோப்பை க மெல்ட் பண்ணோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் எல்லா பொருளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்மளுக்கு இருபது நிமிஷத்துலேயே நல்லா செட் ஆயிரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுடைய ஸ்கின் கலரே நல்லா மாற்றும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளையாக மாறுவீங்க. அந்தளவுக்கு இந்த soap நல்ல டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். இப்போது மேலே இந்த மாதிரி பபிள்ஸாக இருக்குல்ல, இதில் நான் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு நல்ல அருமையான இயற்கையான soap தயாராயாச்சு. வீட்டிலே நம்ம பண்ணியாச்சு. நீங்கள் கடைகளில் வாங்குறதை விட்டுட்டு இந்த மாதிரி இயற்கையாக வீட்டிலே ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும். குழந்தைங்களும் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய நிறத்தை இது வந்து கூட்டி கொடுக்குது. நம்ம முகத்துக்கு சருமத்துக்கு பொலிவை கொடுக்குது. கருமையெல்லாம் மாறுது. பருக்கள் இருந்தாலும் தாராளமாக இதை யூஸ் பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போது நம்மளுக்கு நல்லா இருபது நிமிஷம் ஆயாச்சு. நல்லா நம்மளுடைய soap செட் ஆயிருச்சு.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட soap தயாராயாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி எந்த ஃப்ளேவரில் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். கேரட்டோட ஜூஸ் எடுத்து, பீட்ரூட்டோட ஜூஸ் எடுத்து, இல்லைனா வேப்பிலை, கரிஸ், குப்பை மீனின்னு எல்லாமே பண்ணிக்கலாம். இதே மெத்தட் தான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். உங்களுடைய சருமத்தோட நிறத்தையே இது மாற்றுது. ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் செல் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரௌனி, தம்மடன்னு எது வேணும்னாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.